ஹாய் எல்லாருக்கும். இன்னைக்கு ரேஷன் அரிசி வச்சு ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக எப்படி ஆப்பம் செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கையில் எதுவுமே ஒட்டலை, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பின்னாடி நல்லா செவந்தும் வந்திருக்குது. நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு 1/2 கிலோ பச்சரிசி, 1/2 கிலோ புழுங்கரிசி, 50 கிராம் விட கொஞ்சம் கம்மியாகவே உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. 5-6 தடவை வந்து நல்லா அதை தேய்ச்சி கையில் 2 கை வச்சு தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது 5 மணி நேரம் ஊறணும். அதிகபட்சம் எவ்வளோ நேரம் வேணாலும் ஓகே. இது ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் மிக்சியில் தான் இன்றைக்கி அரைக்கிறேன். கிரைண்டரில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இது வந்து தோசை பதம் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றி நல்லா அரிசி முங்குற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி அரைக்கணும். செகண்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாரில் போடும்போது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் அவல் சேர்த்திக்கிறேன். அவல் வந்து ஊற வைக்கலாம் தேவையில்லைங்க. ஒரு 2 டைம் கழுவிட்டு அப்படியே போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தடவை நான் அரைக்காமல் 2வது தடவை ஜாரில் அரைக்கிறேன் இல்லையா, அப்போ தான் அரைச்சி சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் ரொம்ப நைஸாகவும் அரைக்க கிடையாது, ஓரளவுக்கு தான் அரைச்சிருக்கிறேன். ஏன்னா அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ உப்பு போட்டு நல்லா நம்ம கை வச்சு தாங்க கலந்து விடணும். கரண்டி போடாதீங்க, கை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் நைட்டுக்கு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 12 மணிக்கெல்லாம் அரைச்சி இந்த மாதிரி உப்பு போட்டு கலந்துட்டிங்கன்னா புளிச்சு கரெக்டாக இருக்கும். நான் வந்து நைட்டு தான் இதை வந்து செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் காலையில் டிஃபன் செய்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், காலையில் மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல, எனக்கு கரெக்டாக அந்த பக்குவம் வந்திருந்தது. இப்போ நம்ம ஆப்ப சட்டி வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா இதிலேருந்து ஒரு 2 கரண்டி எடுத்து ஊற்றிக்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுற்றிலே கொஞ்சம் மொறு மொறுன்னு நடுவில் வந்து லைட்டாக கொஞ்சம் சாஃப்டாக வர மாதிரி தான் ஊற்றியிருந்தேன். ஏன்னா அது வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும், அதனால் அப்படி ஊற்றிருந்தேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. சுற்றிலையும் நல்லா செவந்து மொறு மொறுன்னு இருக்குது. ஆனால் அப்படி நம்ம லேசாக ஊற்றினாலும் கூட கையில் எதுவுமே ஒட்டாது. அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நல்லா திக்னஸாக ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிருக்கேன். இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகளில் கரெக்டாக போட்டிங்கன்னா இதே மாதிரி சூப்பராக பஞ்சு போல் உங்களுக்கும் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.